Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் எட்டு தொகை நூல்கள் தான் பார்க்க போகிறோம். எட்டு தொகை நூல்களில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் எட்டு நூல்கள் இருக்கும். அதில் ஒரு மூணு வகையாக கொடுத்துருப்பாங்க. அகம் சார்ந்த நூல்கள், புறம் சார்ந்த நூல்கள், அகம் புறம் சார்ந்த நூல்கள். அகநூல்கள் பார்த்தோம் அப்படின்னா ஐந்து, புறநூல்கள் வந்து இரண்டு, அகப்புற நூல்கள் பார்த்தோன்னா ஒன்றே ஒன்று தான் இருக்கும். அகம் சார்ந்த நூல்கள் ஐந்து என்ன அப்படின்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த ஐந்து நூல்கள் தான் வந்து பார்த்தோன்னா அகம் சார்ந்த நூல்கள். நெக்ஸ்ட்டு புறம் சார்ந்த நூல்கள் பார்த்தோம் அப்படின்னா இரண்டே இரண்டு நூல்கள் மட்டும்தான். ஒன்று புறநானூறு, இன்னொன்று பதிற்று பத்து. அகம் புறம் சார்ந்த நூல் பார்த்தோன்னா ஒன்று தான், அது பரிபாடல். ஃபஸ்ட்டு நற்றிணை நூல் பார்க்கலாம். நற்றிணையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை பார்த்தோம் அப்படின்னா நானூறு. அடி வரையறை பார்த்தோன்னா ஒன்பதுலேருந்து பன்னிரெண்டு அடி வரை. அகம் சார்ந்த நூல். தொகுத்தவர் வந்து தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. தெய்வம் திருமால். திருமாலை தான் போற்றி பாடியிருப்பாங்க நற்றிணையில். அடுத்து பார்த்தோன்னா குறுந்தொகை. குறுந்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூற்றி ஒன்று. அடிகள் நாலு டு எட்டு. குறுந்தொகையும் அகம் சார்ந்த நூல். குறுந்தொகை தொகுத்தவர் பூரிக்கும், தொகுப்பித்தவர் தெரியவில்லை. தெய்வம் பார்த்தோன்னா முருகன். அடுத்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஐநூறு. இதில் ஒரு ஐந்து திணை இருக்கும். ஐந்து திணைக்கு ஒவ்வொரு திணைக்கும் நூறு பாடல்கள் வீதம். ஐந்து திணைக்கு மொத்தம் ஐநூறு பாடல்கள் இருக்கும். அடிகள் பார்த்தோம் அப்படின்னா மூணு முதல் ஆறு அடி வரை. ஐங்குறுநூறும் அகம் சார்ந்த நூல் தான். ஐங்குறுநூறு தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். தொகுப்பித்தவர் யானை கட்சை மாந்தஞ்சேரல் இரும்பொறை. தெய்வம் பார்த்தோன்னா சிவன். அடுத்து கலித்தொகை. கலித்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பது. அடிகள் தெரியல. பொருள் அகம் சார்ந்த நூல் தான் கலித்தொகையும். தொகுத்தவர் நல்லந்தவனார். தொகுப்பித்தவர் தெரியவில்லை. தெய்வம் சிவன். அகநானூறு. அகநானூறு பாடல்களின் எண்ணிக்கை நானூறு. அடி வரையறை பதிமூணு முதல் முப்பத்தி ஒரு அடி வரை. அகம் சார்ந்த நூல். அகநானூறு தொகுத்தவர் உருத்திர சன்மனார். தொகுப்பித்தவர் பாண்டியன் முக்கிர பெருவழுதி. தெய்வம் வந்து சிவன். புறநானூறு பாடல்கள் எண்ணிக்கையும் நானூறு தான். அகநானூறு நானூறு தான். இதுக்கு அடிகள் வரையறை இல்லை. புறம் சார்ந்த நூல். புறநானூறு வந்து பார்த்தோன்னா புறம் சார்ந்த நூல். தொகுத்தவர் தொகுப்பித்தவர்லாம் அறியப்படவில்லை. தெய்வம் பார்த்தோன்னா சிவன்.
அடுத்து பதிற்று பத்து. பதிற்று பத்தில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் நூறு பாடல்கள். அதில் கிடைத்தது பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் எண்பது பாடல்கள் தான். முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கல. அதனால் மொத்தம் எண்பது பாடல்கள் மட்டும்தான் நமக்கு கிடைச்சிருக்கு. அடிகள் தெரியலை. பொருள் பார்த்தோம் அப்படின்னா புறப்பொருள் சார்ந்த நூல் தான் வந்துட்டு பதிற்று பத்து. தொகுத்தவர், தொகுப்பித்தவர், தெய்வமெல்லாம் அறியப்படவில்லை. பதிப்பித்தவர் பதிற்று பத்து பதிப்பித்தவர் உவேசா. உரை பார்த்தோம் அப்படின்னா துரைசாமி பிள்ளை எழுதியிருக்காரு. இந்த பதிற்று பத்து பார்த்தோன்னா சேர அரசர்கள் பத்து பேரை வந்துட்டு பத்து புலவர்கள் பாடியிருக்காங்க. அந்த நூறு பாடல்களோட தொகுப்பு தான் பதிற்று பத்து. ஃபஸ்ட்டு பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல இல்லையா? அப்போ இடையில இருக்குது ரெண்டுலேருந்து ஒன்பது பத்து இருக்கு இல்லையா? மொத்தமாக எட்டு பத்துக்கும் வந்து நம்ம கிடச்சிருக்கோம். இப்போ இரண்டாம் பத்து பாடியவர் யார், அவங்களோட பாட்டு தலைவன் யார், பாட்டோட தலைவன் யார், அந்த மாதிரி லைனாக பார்க்கலாம். இரண்டாம் பத்து பாடியவர் குமட்டூர் கண்ணனார். பாட்டோட தலைவன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். மூன்றாம் பத்து பாடியவர் பாலை கௌதமனார். பாட்டுடை தலைவன் பல்யானை செல்கெழு குட்டுவன். நான்காம் பத்து நான்காம் பத்து பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். பாட்டுடை தலைவன் களங்காய் கண்ணினார் முடிஞ்சேரல். ஐந்தாம் பத்து ஐந்தாம் பத்து பாடியவர் பரணர். பாட்டுடை தலைவன் கடல் பெற கோட்டிய செங்குட்டுவன். ஆறாம் பத்து ஆறாம் பத்து பாடியவர் காக்கை பாடினியார். பாட்டுடை தலைவன் ஆட்கோட்பாட்டு சேரலாதன். ஏழாம் பத்து ஏழாம் பத்து பாடியவர் கபிலர். பாட்டுடை தலைவன் செல்வ கடுங்கோ வாழியாதன். எட்டாம் பத்து எட்டாம் பத்து பாடியவர் அரிசில் கிழார். பாட்டுடை தலைவன் தகடூர் எறிந்த பெருஞ்சேரல் இரும்பொறை. ஒன்பதாம் பத்து ஒன்பதாம் பத்து பாடியவர் பெருங்குன்றூர் கிழார். பாட்டுடை தலைவன் இளஞ்சேரல் இரும்பொறை. முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்கல. பரிபாடல் பரிபாடலில் பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் எழுபது பாடல்கள். ஆனால் நமக்கு கிடைச்சது பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டுன்னு ஓல்டு புக்கில் இருக்கும், இருபத்தி நாலுன்னு நியூ புக்கில் இருக்கும். நமக்கு எப்படி ஆப்ஷன் வருதோ அதை பார்த்து போட்டுக்கலாம். அடிகள் பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி அஞ்சுலேருந்து நானூறு. அகம் புறம் சார்ந்த நூல் எதுன்னு பார்த்தோன்னா பரிபாடல். தொகுத்தவர், தொகுப்பித்தவர், தெய்வம் இவங்கெல்லாம் வந்து அறியப்படவில்லை. எட்டு தொகை நூல்களில் காலத்தால் முந்தைய நூல் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா புறநானூறு. காலத்தால் பிந்தைய நூல் பரிபாடல், கலித்தொகை. எட்டு தொகை நூல்களில் ஃபஸ்ட்டு தொகுத்த தொகுத்தது பார்த்தோம் அப்படின்னா குறுந்தொகை. சொல்லும் பொருளும் தொடர்ந்து பாடப்பட்ட நூல்கள் எதுன்னு பார்த்தோன்னா கலித்தொகையும் ஐங்குறுநூறும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.